எங்கண்ணா கூட்டு போற?
அங்கதான் போகிறோம், அங்கதான் போகிறோம்.
3 கிலோமீட்டரா?
3.
அன்னைக்கு பழையமா கூட வந்தப்போ மேலே போனீங்களா?
ஆ.
இங்கே தானே என்ட்ரன்ஸ்ல இருக்கும்.
இதில் வா, நேராக உள்ள பிள்ளையார் ஒரு சுற்று சுற்றிக்குவோம். போக்கிலே ஒரு சும்மா ஒரு கும்பிடு மட்டும் கொண்டு போயிடுவோம். அவ்வளோதான், இதுவெல்லாம் போட முடியாது. ஆ.
வா, படிக்கட்டு ஏறி வந்துட்டு.
இதில்
இப்படி வந்து வேகமோ.
போத்தல நிற்காம போத்தல மூச்சு வாங்குதுன்ற.
இந்த மாதிரி படி வச்சிருந்தாலும் விட்டுறா நல்லா இருந்திருக்கும்.
ஐயா வரலையா? ஐயா மேல வராரு.
பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் கட்டின வீடு இங்கே இருக்குது. நான் கட்டின வீடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. வாங்க அப்படியே கீழே போகலாம். இங்கே பாருங்கள், படியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. பாருங்க வியூ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தலை பண்ணுற?
இந்த பேக் ஹவுஸ் எடுக்கலான்னு பார்க்குறேன், வருதான்னு பார்ப்போம்.
தலை அப்படியே போகலாம்.
வா, வந்து இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம்.
இது
காலில் வலிக்குதா இல்லையா? கரெக்டாக நம்ம எங்கேருந்து நடக்க வந்தோன்னு கரெக்டாக காட்டுற மாதிரி இருக்கும்.
சரி, அப்படியே வீடியோ ஆன்லேயே இருக்குது. இருத்தல வீடியோ ஆன்ல இருக்குதுங்கண்ணா.
ஏன் நீ முன்னாடி போய் நின்று அங்கேருந்து என்ன வீடியோ எடுக்கணும்? நான் இப்போ இறங்கி வர்றதை கட் பண்ணு.
நீ அடி டக்குன்னு.
2:38 42 செகண்ட் இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து இறங்க ஆரம்பிக்கிறோம். எவ்வளோ வேகமாக இறங்குறோன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ வேகமாக இறங்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். வழியில் யாராவது டிராஃபிக் பண்ணாங்கன்னா அது கூட ஜம்ப் அடிச்சு போகிறோம்.
அதெல்லாம் இங்கே பாரு, நான் வித்தை காட்டுறேன்.
காட்டு. இதை பற்றியா?
இறங்க நல்லா ஸ்பீடாக இறங்கு. பார்த்து தலை வலிக்கிற போது செவ்வாழை தவிட தவிட
നേരത്തെ പറയും. ആ സ്വർണ്ണ എല്ലാരും ഇത് പ്രാർത്ഥനയില്ല, ഒപ്പിക്കല്.
நீ பின்னாடி வா, நீ முன்னாடி.
ഇപ്പൊ അതിന്റെ കഴിയില്ല. ഇപ്പൊ ആടുന്ന് മണ്ഡപത്തിന് നിർത്തിയൊരു അപ്പൊ തന്നെ അടി കിട്ടുന്നു. പണ്ട് കൗണ്ടറിന്ന് പോലെ കൊടുക്കുക. അത് നല്ല ഈ ഇതിപ്പോ കൗണ്ടറിന്ന് ഇപ്പൊ കൊടുത്തു കഴിഞ്ഞാല് മണ്ഡപത്തിൽ ഇട്ടില്ലെന്ന് ആൾക്കാർ അറിയില്ലല്ലോ.
தலை வலிக்கிற கிழிக்கிற போது
ഒരു മാസം കഴിഞ്ഞ് നോക്കുമ്പോ
கத்தலை காணாம போயிட்ட. தலை இங்கேருந்து சறுக்கிட்டே போலாமா?
போய் பார்ப்போம்.
அப்படியே இறங்கிடுவியா?
ம்,
வெடப்பு தலை.
போகிறேன் வரேன்.
நானும் பின்னாடி வரட்டா?
வேணாம் வேணாம், நீ விழுந்துருவா. கீழே வா.
நான் எப்படி வரேன்?
வீடு எடுத்துட்டு தானே இருக்க?
ஆமாம், வீடியோ எடுத்துகிட்டே தான் வரேன். போத்தலை ஏன் நிற்கிற?
இருடா.
கஷ்டப்பட்டு நானே பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். நான் தலை போயிட்டேன். உனக்காக நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. உனக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வீடியோ எடுத்து கொடுத்துக்கிறேன். கைஸ் பாருங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எடுக்கிறோம். ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து நாங்கள் போடுறோம். பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க.
நல்லா தான் இருக்குது இதுவும்.
வீடியோ பார்த்து நீ
இல்லை இல்லை, நான் கீழே ஒரு கண் வச்சுப்பேன்.
அந்த இடத்துல உங்களுக்கு தான் தெரியும் என்னோட கால்
வெள்ளிங்கிரிக்கு மட்டும் இப்படி இருந்துச்சுன்னா இப்படியே போயிருக்கலாம். இதுக்காகவே பசங்களாம் ஏற ஆரம்பிச்சிருப்பானுங்க.
யா கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும்.
ஆ
செகண்ட் அதிகமாக போகக்கூடாது. 40 செகண்ட் 30 செகண்ட் 30 செகண்ட் கட் பண்ணணும். அப்படின்னா தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய லைக் போடுவாங்க.
இரு, நான் அந்த பக்கம் வரேன். பார்க் ஓவர் பண்ணிட்டு வந்துருக்கோம். நீ கொஞ்சம் முன்னாடி போ. நான் அக்கா தவிர வலி கடிச்சுன்னா தெரிய முடியும். எது எங்க குதிக்க பாரு.
ஆ, என்ன வாங்கி நிற்கிறா? உடச்சா கட்டி கொடுத்துக்கலாமா? ம். ஓ, வெளியே.
வந்துருக்கோம். நாங்கள் லாங் ஜம்ப் போகலாம், அது கோல்டு வாங்கலாம்னு இருக்கோம்.
இந்த படிவே நான் பார்க்கல. வந்துட்டோமா கீழே? என்ன தலை இவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டோம்.
போயிடுமா?
தூக்கு தூக்கு தூக்கு. ஒரு கியூட்டாக இருக்குது பாரு. தெரிச்சு ஓடுது.
ஓதல ஓதல ஓதல. ஏய் குந்தனா அசிங்கமாடா.
ஆ, அந்த இதில் இந்த இதை வச்சுருக்காங்க. ஏ காட்டு.
அல்ல, அங்கே பாரு மயில்.
எங்கே மயில்?
அங்கே.
மயில். ஏய்.
நடனம் ஆட போகுதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருந்தாலும் வரும்போது பார்க்கலாம். என்னத்தல பண்ணுறது?
அதை தான் கேட்கணும்.
வச்சுக்குமா?
தெரியலையே.
வேணாம், வா. அங்கே பாரு, அது தண்ணி பண்ணுற பேப்பர் தானே அதுவும் நம்ம நட.
கஸ்தூரி கவர் பண்ணிக்கலாம். கட் பண்ணு.
கைஸ், கல்லெல்லாம் அடிக்கிருக்காங்க. வாங்க, நம்மளும் கல் எடுக்கலாம். அண்ணா, இந்த கல் நம்மளும் எடுக்கலாமாண்ணா? அங்கே பாருங்க, மலைக்கு மேலே. வாங்க, நம்மளும் ஒரு கல் எடுக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக கல் தாங்க. வாங்க, நம்ம மேலே போய் எடுக்கலாம் வித்தியாசமா. தலை வா. பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் கட்டின வீடு இங்கே இருக்குது. நான் கட்டின வீடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. வாங்க, அப்படியே கீழே போகலாம். இங்கே பாருங்க, படியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. பாருங்க, வியூ சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தலை பண்ணுற?
இந்த பேக் ஹவுஸ் எடுக்கலாம்னு பார்க்குறேன், வருதான்னு பார்ப்போம்.
ரூபா தலை, அப்படியே போகலாம்.
வா, வந்து இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து போவோம்.
இது
காலில் வலிக்குதா இல்லையா? கரெக்டாக நம்ம எங்கேருந்து நடக்க வந்தோம்னு கரெக்டாக காட்டுற மாதிரி இருக்கும்.
நம்மளும் கல் எடுக்கலாமா? ஏதாச்சும் நினச்சிட்டு எடுக்கணும், ஏதாவது நடக்குமா? எந்த கல்?
வீடியோ கட் பண்ணு. வா.